அது காரணம் என்னன்னா, நம்ம விஜே ரஞ்சித் மன்னிக்கணும் நண்பர்களே, இந்த வீடியோ நம்ம எடுக்கிற
ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஏய் ஏய் ஏய், அவன் ஓடணும் அண்ணே, அவனை ஓட்டை கொண்டு அவனை அவனை முந்திரான் அவன் அவனை ஓட்ட முடி. ஏய் டிரைவரு முந்திரா முந்திரா அவனை. ஏய் சரிண்ணா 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 சரிண்ணே. ஏய் போடா வண்டி ஓடுறா. அண்ணே அண்ணா அந்த பள்ளத்தை விட்டு ஏத்துறேன்.
வணக்கம் நண்பர்களே. உங்கள் வீடியோவை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், என்னடா இவன் புதுசாக ஒருத்தன் வரானேன்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அது காரணம் என்னன்னா, நம்ம விஜே ரஞ்சித் முக்கியமான ஒரு பர்சனல் வேலையால் வெளியே போயிட்டாப்படி. இன்னைக்கு ஃபுல்லாக நான் உங்கள் கூட இருக்க போகிறேன். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, சிறுமலையோட உள்பக்கம் வந்திருக்கோம். போன தடவை நம்ம சிறுமலையோட அவுட்டரில் போய் பார்த்தோம். அது மாதிரி இந்த தடவை நம்ம சிறுமலையில் மேலே போய் பார்க்கலான் இருக்கிறோம். அங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கேருந்து அப்படியே மேலே வந்திருக்கோம். இப்போ நம்ம நிற்கிறது வந்து ஃபர்ஸ்ட் வியூ பாயிண்ட்டு. அடுத்து நம்ம செகண்ட் வியூ பாயிண்ட் போவோம். அது வந்து Watch tower னு சொல்லுவாங்க, அங்கே போவோம். இதை நம்ம Watch tower நம்ம அப்போ பார்த்தது. இதை வந்து நம்ம இப்போ மேலே போய் பார்க்கலாம். அடி கொஞ்சம் டேமேஜாக இருக்குது, பட் ஆனால் நல்லா இருக்குது. பார்த்து பத்திரமா வந்து. இது வந்து நம்ம சிறுமலையோட செகண்ட் வியூ பாயிண்ட்டு. இங்கே தான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது வியூ பாயிண்ட்லேருந்து பார்த்துட்டு இருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா dindigulல ஃபுல்லாக பார்க்கலாம்.
என்னது இது?
பாருங்களேன், இங்கேருந்து பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க.
திருவிளையாடல் சரஸ்வதி சபதம் படத்துல வர்ற மாதிரி ஒரே பனிமூட்டமா இருக்கு.
அதுதான் மலைக்கோட்டை. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே நான் பார்த்தோம்னா பெருசாக இருக்கும். இங்கேருந்து பார்க்கும்போது அது ரொம்ப சின்னதாக தெரியுது. நம்மளோட கஷ்டங்களையும் இதே மாதிரி தான் எப்பயுமே தூரமாகவே வச்சுக்கோங்க. அதான் நம்மளை எப்பயுமே பாதுகாப்பாக பத்திரமா பார்த்துக்கும். இப்போ நம்ம அடுத்து சிறுமலையோட Mini falls அப்படின்ற ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அங்கே போனோம்னா தெரியும், எல்லாமே செயற்கையாகவே ஃபால்ஸ் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்களா. இன்னும் நம்ம பார்க்கல, போனால் தான் தெரியும். வாங்க அங்கே போய் பார்ப்போம். எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா sirumalai Mini falls. நம்ம வியூ பாயிண்ட்லேருந்து தாண்டி ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர்லேயே இருக்குது. கிட்ட போய் பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கிட்ட போய் சொல்லுவோம் எப்படி இருக்கு. ஆனால் இது வந்து ஃபேமிலியாக வர்றதுக்கு சரியான இடம்னு நினைக்கிறேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு தடவை ஃபேமிலியோட வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நமக்கு முன்னாடி ஆல்ரெடி ஒரு ஃபேமிலி போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம போய் அங்கே பார்ப்போம் வாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபஸ்ட்டு ரெண்டு யானை இருக்குது, ரெண்டு ஒரு சிங்கம் ஒரு முதலை. அது வாயிலிருந்து தண்ணி ஊற்றுற மாதிரி இவங்களாம் செஞ்சுருப்பாங்க போல இருக்குது. இது எல்லாமே ஒரு ஆர்டிஃபிஷியலாக இருக்கிற மாதிரி இவங்களே செஞ்சுருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பூராமே ஆர்டிஃபிஷியல் தான். இவங்களா தான் எல்லாத்தையுமே அடுக்கி வச்சிருக்கிறாங்க. உள்ள செடியெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இறங்கி போகிறதுக்கு பாதையும் இருக்குது. தண்ணி நிறையா இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம என்னன்னு தெரியல, நம்ம போகிற பக்கம்லாம் தண்ணி கம்மியாகவே இருக்குது. அடுத்த தடவை போகும்போது தண்ணி நிறையா இருக்க மாதிரி இடமா பார்த்து போகணும். இந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் எப்பயும் போகும்போது ஞாபகம் வச்சுக்கோங்க, பாதை ரொம்ப வழுக்குது. நீங்கள் அடுத்த தடவை போகிறதா இருந்தாலும் இந்த மாதிரி இடத்துல தான் பத்திரமா போங்க. அதே மாதிரி உள்ளே வந்து தொட்டி தான் இருக்குது. இந்த சைடு ஆள் அதிகமாக இருக்குது, அந்த சைடு ஆள் கம்மியாக இருக்குது. பார்த்து பத்திரமா இருக்கணும். இதெல்லாம் பயங்கரமாக வழுக்கிற இடம். பாசம் பிடிச்சிருக்கனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள்லாம் பார்த்து வாங்க. அதே மாதிரி எப்போ வந்தாலும் இங்கே வந்து ஒரு தடவை பார்த்துட்டு போங்க, நல்ல இடம் இருக்குது. இதுக்கப்புறம் மேலே போய் பார்ப்போம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி மாதம் கட்டியிருப்பாங்க போல். இது கட்டுறதுக்கு இருபது லட்ச ரூபா செலவாயிருக்கு. செலவு பண்ணதெல்லாம் ரைட்டு தான், பட் ஆனால் அதை மெயின்டைன் பண்ணியிருக்கலாம். நிறையா அடிபட்டுருக்கு. ஆனால் இது பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வெளியே வர்ற தண்ணி பூரா பைப்பு ஒன்று செட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பைப்பு பூரா வழியாக வந்து இந்த வழியாக வெளியே போயிட்டு இருக்கு. அந்த பைப்பு வரைக்கும் தண்ணி வரவே இல்லை. மண்ணை அரிச்சு அடியிலேருந்து ஒரு உள்பக்கமாக எடுத்து இந்த வழியாக போய்கிட்டு இருக்கு. ஏன் ஆள் போட்டு பராமரிக்கிறது கஷ்டம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ குப்பை இருக்குது. சுற்றுலா தலங்களை எப்பயுமே நம்ம பாதுகாக்கணும். மலை தலங்கள் சுற்று முதல்ல நம்ம சுற்றுச்சூழலை ஃபுல்லாக பாதுகாத்து வச்சுக்கணும். ஏன்னா அதான் நமக்கு முக்கியம். நம்ம அடுத்த தலைமுறையினருக்கு இதெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும். அதனால் அடுத்த தடவை நீங்கள் இந்த மாதிரி பண்ணாமல் பார்த்துக்கோங்க.
நான் இப்ப என்ன தப்பு பண்றேன் இப்படி தேடிக்கிட்டு இருக்காங்க?
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா sirumalaiயில் வெள்ளிமலை சிவன் ஆலயத்துக்கு வந்திருக்கோம். இந்த சிவன் ஆலயம் ரொம்ப ஃபேமஸான சிவன் ஆலயம். இந்த சிவன் ஆலயம் வந்து மேலே மலை மேலே ஒன்று இருக்குது. அங்கே வந்து சிவராத்திரி அந்த மாதிரி சிறப்பு தரிசனம் மட்டும்தான் போகிறாங்களாம். அது இல்லாமல் கீழே ஒரு சிவனாலயம் எடுத்து வச்சு கட்டியிருக்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், பெரிய ஃபேமஸான கோயில் மாதிரி தெரியுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், உட்காந்து சாப்பிட்ற ஃபேமிலியோடு வந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஸ்பாட் நல்லா பெருசாக அழகாக இருக்குது. பெருமாள் ஆலயம் ஒன்று இருக்குது. அங்கே வந்து அவர் திருமண கோலத்தோட காட்சியளிக்கிறாரு. குன் சின்னதாக சிலை செஞ்சு வச்சுருப்பாங்க போல். அடுத்த வந்தீங்கன்னா அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். முன்னாடியே அகத்தியர் ச சமாதி ஜீவ சமாதி ஒன்று இருக்குது. அங்கே நீங்கள் வரும்போது அகத்தியர் சிவ ஜீவ சமாதி, அடுத்து பெருமாள் கோவில், அடுத்து சிவாலயத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்த தடவை வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது நல்ல அமைதியை விரும்புகிறவங்க, மனசு கஷ்டமாக இருக்கிறவங்க, அவங்களாம் இங்கே வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்தோடனே அந்த கஷ்டம்லாம் போய் என்ன சொல்கிறது, இந்த அமைதியான இடத்த வந்து அப்படியே நம்ம உள்வாங்கிக்கிட்டு அப்படியே நம்மளோட மனசும் அமைதியாயிருது. உங்கள் கஷ்டங்களை வந்து வெளியே சொல்ல முடியாதவங்களும் இந்த மாதிரி ஒரு அமைதியான இடத்துக்கு வந்து உட்காந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கஷ்டம்லாம் குறைஞ்சிரும். நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பெரிய Park ஒன்று கட்டியிருக்கிறாங்க sirumalaiக்கு அங்கிட்டு. அது பேர் வந்து பல்லுயிர் பூங்கா, பயோடைவர்சிட்டி பார்க்குன்னு சொல்கிறாங்க. அங்கே நம்ம போய் அங்கே எப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்கன்றதை பார்ப்போம். வாங்க அந்த இடத்துக்கு போவோம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பயோடைவர்சிட்டி பார்க்கு. இது வந்து sirumalaiயில் இருக்குது. இது வந்து பல்லுயிர் பூங்கான்னு சொல்கிறாங்க. இது என்ன under construction தான் இருக்குது. நம்ம உள்ளே போய் பார்ப்போம். சப்போஸ் இவங்க உள்ளே விட்றாங்களா என்னன்னு தெரில. உள்ளே போய் பார்த்து உள்ளே எடுக்க விட்டாங்கன்னா நம்ம வீடியோ எடுத்து ஃபுல்லாத்தையும் காட்டுவோம். சப்போஸ் அவங்க உள்ளே போய் பார்த்து வீடியோலாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா என்னென்னு பார்த்துட்டு நம்ம அதை அதுக்கப்புறம் மென்ஷன் பண்ணுறேன். இப்போ வாங்க பார்க்குள்ளே போவோம் நம்ம.
மன்னிக்கணும் நண்பர்களே, இந்த வீடியோ நம்ம எடுக்கிறதுக்காக உள்ளே போயிருந்தோம். அவங்க என்ன அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது, இன்னும் நாங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிக்கலை அப்படின்னு சொல்லி வீடியோ உள்ளே போனதுக்கப்புறம் முடியாது, எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. இன்னும் ரெண்டு மாதம் ஆகுமா கன்ஸ்ட்ரக்ஷன் முடிக்கிறதுக்கு. முடிச்சதுக்கப்புறம் வேணால் நம்மளை வந்து எடுத்துக்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் வந்து திரும்பவும் நம்ம இந்த வீடியோவை ஃபுல்லாக எடுத்து போடுவோம். நம்ம இப்போ sirumalai போயிட்டு வந்துட்டோம். நீங்கள் எப்பயுமே புது இடத்துக்கு போகும்போதோ இல்லை இந்த மாதிரி ஹில்ஸ் ஏரியாவோ எங்கே போனீங்கனாலும் முடிஞ்ச வரைக்கும் குப்பைகளை வந்து அதிகமாக வெளியே போடாமல் அதை டிஸ்போஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது இடமா பார்த்து போட்டுருங்க. பாட்டிலு, கேரி பேக்கு இதெல்லாம் வந்து மலைக்கு போகும்போது அங்கே நிறைய போட்டு வந்துடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பாட்டிலாலேயே நிறைய பக்கம் காட்டு தீ பரவி இருக்குது. ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ்லாம் அதான் சொல்கிறாங்க, நீங்கள் யாராவது வந்தாங்கன்னா ஏதாவது போட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி நீங்களும் போகிறப்ப எங்கேயாவது குப்பைகள் ஏதாவது பார்த்தீங்கன்னா இல்லை ஏதாவது ஒன்றா நீங்கள் டிஸ்போஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. நீங்களே குப்பையை போட வேண்டாம். அதை மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அது மட்டும் தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம விஜேவால் கண்டினியூ பண்ண முடியல, ஏன்னா அவரோட தவிர்க்க முடியாத ஒரு பர்சனல் விஷயம், அதனால அவர் வெளியே போயிட்டா. அப்படி அடுத்த வீடியோல இருந்து நம்ம விஜேவோடவை கண்டிப்பாக தொடருவோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது yak tamil general channel. நன்றி, வணக்கம், ஜெய்.